என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே.
சாதி ஒழிப்பை சமூக விடுதலை என தமிழகத்தில் களமாடி வரும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் தமிழ் தமிழர்களின் உரிமைகளுக்காகவும் ஒடுக்கப்பட்டோரின் விடுதலைக்காகவும் போராடி வருகின்றனர். இன்றைய களத்தில் சிறுத்தைகள் நிகழ்ச்சியில் கட்சி தலைவரும் எழுச்சி தமிழரின் நிகழ்ச்சிகள் மட்டுமின்றி எழுச்சி தமிழரின் ஆணைக்கு இணங்க களத்தில் சிறுத்தைகள் பங்கேற்ற நிகழ்ச்சிகள் அனைத்தையும் இப்போது பார்க்கலாம்.
ராமநாதபுரம் சக்கரக்கோட்டையில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் மற்றும் விசிக கட்சி மாநில அந்தஸ்து பெற்றதை கொண்டாடும் விதமாக தென் மாவட்ட அளவிலான கிராமிய கபடி போட்டி நடைபெற்றது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் செயலாளர் விடுதலை சேகரன் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் தூத்துக்குடி, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், கன்னியாகுமரி, திருச்சி உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களிலிருந்து 60க்கும் மேற்பட்ட அணிகள் பங்கேற்றன. இந்த போட்டியினை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாவட்ட செயலாளர்களான அற்புதகுமார், ரமே பிரபாகரன் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். இதில் வீரர்கள் சிறப்பாக விளையாடி தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தினர். பின்னர் வெற்றி பெற்ற வீரர்களுக்கு ரொக்க பரிசும் சுழற்கோப்பையும் வழங்கப்பட்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருவண்ணாமலை மாவட்டம் செங்கம் அடுத்த குப்பநத்தம் கிராமத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் முகாம் செயலாளர் சந்தோஷ்குமார், துணை செயலாளர்கள் வெங்கடேசன், உதயகுமார், பொருளாளர் சுபாஷ், துணை பொருளாளர் எழில்மாறன் தலைமையில் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் செங்கம் நகர செயலாளர் ஆட்டோ ஆறுமுகம் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு கேக் வெட்டி பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த நிகழ்வில் ஒன்றிய துணை செயலாளர் புகழேந்தி, ஒன்றிய நிர்வாகி மணிகண்டன், மோகன், பொன்மணி, செங்கம் நகர துணை செயலாளர் சத்யராஜ், நகர அமைப்பாளர் அன்பு லட்சுமணன், சக்கரவர்த்தி, பிரதாப், தொல்காப்பியன், திருமூர்த்தி, அஜித்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் புவனகிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேத்தியாத்தோப்பு பகுதியில் நகர விசிக சார்பில் கேக் வெட்டியும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. தொழிலாளர் விடுதலை முன்னணி சர்க்கரைத்துறை பேரவை செயலாளர் கிளாங்காடு வெங்கடேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் கிழக்கு மாவட்ட செயலாளர் அரங்க தமிழ் ஒளி, அல்லூர் அன்பழகன், இளவழகன், பேரூராட்சி உறுப்பினர் பழனிவேல், நகர செயலாளர் மாயகிருஷ்ணன், ஒன்றிய செயலாளர் சாமிநாதன், சுரேஷ், கவுன்சிலர் அனிதா பொய்யாமொழி, ஆசிரியர் சரவணன், ராஜ்குமார் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் காட்டுமன்னார் கோயில் அருகில் உள்ள தொரப்பு மற்றும் மேலக்கடம்பூர் கிராமங்களில் கட்சியின் கொடியேற்றி பட்டாசு வெடித்து இனிப்புகள் வழங்கி சிறப்பாக கொண்டாடப்பட்டது. காட்டுமன்னார் கோயில் ஒன்றிய துணை செயலாளர் இளந்தமிழன் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக மாவட்ட செயலாளர் மணவாளன், தொகுதி செயலாளர் சக்திவேல் ராவணன் மற்றும் மகளிர் விடுதலை இயக்கத்தின் மாநில துணை செயலாளர் ராஜலட்சுமி, ஊராட்சி மன்ற தலைவர் மகேஸ்வரி, பழனி மற்றும் சிற்பி பரமகுரு, முகாம் அமைப்பாளர்கள் வினோத், தர்மராஜ், ராகுல், சதீஷ், மணிகண்டன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி கன்னியாகுமரி மைய மாவட்டத்தின் சார்பில் தக்கலை பத்மநாதபுரம் மாவட்ட தலைமை மருத்துவமனையில் பிறந்த 5 குழந்தைகளுக்கு தங்க மோதிரம் அணிவித்து இனிப்புகள் வழங்கப்பட்டது. கட்சியின் மைய மாவட்ட செயலாளர் மேஷியா தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் குளச்சல் சட்டமன்ற தொகுதி செயலாளர் சுபாஷ் முன்னிலையில் மருத்துவமனையில் பிறந்த குழந்தைகளுக்கு கட்சியின் மாநில துணை செயலாளர் யூசப், முருகன் ஆகியோர் மோதிரம் அணிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் Ravi, Ebenezer, Arun, Josephine, Mohanraj, Sonia, Sudha, Mercy, Justin, Manikandan, Suji, Sindhu, எழுத்தாளர் சந்திரசேகர், அருண், ராஜகுமார், மணிபாபு உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மதுரை புறநகர தெற்கு மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வளையங்குளத்தில் முகாம் செயலாளர் மந்தைசாமி தலைமையில் கட்சியின் கொடியேற்றி பெயர் பலகை திறந்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இதில் மாவட்ட செயலாளர் காளிமுத்து கலந்து கொண்டு கொடியேற்றி பெயர் பலகையை திறந்து வைத்து இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் கட்சி நிர்வாகிகள் அழகுமுத்து, வடிவேல், மோகன், கிருஷ்ணன், அந்தோணி குரூஸ், பன்னீர்செல்வம், ராஜேந்திரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மாவட்டம் வடலூரில் வடலூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் கட்சியின் கொடியேற்றி பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு அழைப்பாளராக கடலூர் மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் கலந்து கொண்டு கட்சியின் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கினார். அதனைத் தொடர்ந்து வடலூர் நகர விடுதலை சிறுத்தைகள் கட்சியினர் 62 நபர்கள் இரத்த தானம் செய்தனர். இந்த நிகழ்ச்சியில் வடலூர் நகர செயலாளர் தங்கம் ஜோதிமணி, நகர பொருளாளர் சசி, முகாம் செயலாளர் சாந்தகுமார், பாரதி வளவன், கவி, திருமுருகன், ராஜ்குமார், சுமன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
ஆகஸ்ட் 17 எழுச்சி தமிழர் பிறந்த நாள், தமிழர் எழுச்சி நாளாக உலகெங்கிலும் வாழ்ந்து வருகிற தமிழ் மக்கள் இன்றைக்கு எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடி வருகின்றனர்.
லேசாக தூக்கி இன்னும் கொஞ்சம்,
அதன் அடிப்படையில் கடலூர் மைய மாவட்டத்தின் சார்பில் வடலூர் நகரத்தில் இன்றைக்கு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவி வழங்குதல் நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டு
இன்னும் கொஞ்சம் தூக்குங்க இன்னும்.
500க்கும் மேற்பட்ட மக்களுக்கு உணவு கொடுக்கப்பட்டிருக்கிறது, மரக்கன்றுகள் வழங்கப்பட்டிருக்கிறது, கொடி ஏற்றப்பட்டிருக்கிறது, கட்சியின் கொடி. அது மட்டுமல்லாமல் ஆல் பிளட் ஆர் ஈக்குவல் என்று சொல்லக்கூடிய, அனைவருக்கும் ஒரே ரத்தம் என்று சொல்லக்கூடிய அளவுக்கு சாதி மதம் பேதமற்ற நாம் அனைவரும் ஒரே ரத்தம்தான் என்று சொல்லக்கூடிய அளவில் எங்களுடைய தலைவர் எழுச்சி தமிழரின் பிறந்த நாளில் one blood all blood is equal, ஒரே ரத்தம் என்கிற அந்த தலைப்பில் அந்த அமைப்பின் சார்பில் எங்களுடைய தலைவரின் பிறந்த நாளில் பிளட் டொனேட் செய்திருக்கிறார்கள், இரத்த கொடை வழங்கியிருக்கிறார்கள்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மதுரை மாநகர தெற்கு மாவட்டம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தங்கமன் ஆட்டோ தொழிலாளர் சங்கம் சார்பாக ஜான்சிராணி பூங்காவில் இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. 85வது வட்டம் முகாம் செயலாளர் முருகன் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் ரவிக்குமார் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினார். இந்நிகழ்வில் அண்ணாதுரை, பாண்டியன், அப்பாஸ், ராமன், சின்னக்கண்ணன், ஆனந்த் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி மதுரை கள்ளிக்குடி ஒன்றியத்தின் சார்பாக 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. கள்ளிக்குடி வடக்கு ஒன்றிய செயலாளர் மாரியப்பன் மற்றும் கள்ளிக்குடி கிழக்கு ஒன்றிய செயலாளர் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் மாநில செயலாளர் மாலின், ஒன்றிய துணை செயலாளர் அரசு காளிமுத்து, சின்னபாண்டி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி வடசென்னை கிழக்கு மாவட்ட இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் சார்பாக சென்னை லாலாகுண்டா பகுதியில் மாவட்ட அமைப்பாளர் முகமது ஷாகிர் தலைமையில் KTM Basha ஒருங்கிணைப்பில் ஏழை எளியோருக்கு உணவு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக இஸ்லாமிய ஜனநாயக பேரவையின் மாநில செயலாளர் அப்துல் ரஹ்மான், மாவட்ட செயலாளர் சவுந்தர், மாநில துணை செயலாளர்கள் சேரன், ஷானு ஷானவாஸ் மற்றும் மாவட்ட, தொகுதி, வட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்நிகழ்ச்சியில் களப்பணியாற்றிய இஸ்லாமிய ஜனநாயக பேரவை நிர்வாகிகளுக்கு பதக்கம் வழங்கி கௌரவிக்கப்பட்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தாம்பரம் கிழக்கு பகுதி கழக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வேளச்சேரி சாலை IAF சாலை சந்திப்பில் நகர செயலாளர் ஆதி சாலமன் ஏற்பாட்டில் பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தாம்பரம் மாநகர தெற்கு மாவட்ட கழக செயலாளர் பொறியாளர் சாமுவேல் எபினேசர் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தாம்பரம் மாமன்ற உறுப்பினர் ஷக்கீலா விஜயானந்த், தாம்பரம் காங்கிரஸ் தலைவர் விஜயானந்த், செங்கல்பட்டு வடக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி துணைத் தலைவர் GT Sekar, முன்னாள் நகரமன்ற உறுப்பினர் பிரபு ஆகியோர் கலந்து கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் பட்டா செயலாளர் செல்வம், திமுக நிர்வாகி லட்சுமிபதி உட்பட பலர் கலந்து கொண்டு கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கேக் வெட்டி கொண்டாடினர். இந்நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டு நலத்திட்டங்களை பெற்று சென்றனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாளையொட்டி திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம் மாதனூர் கிழக்கு ஒன்றியம் சோலூர் ஊராட்சியில் பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம், இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. மாவட்ட செயலாளர் சி. ஓம் பிரகாஷ் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் சோலூர் ஊராட்சி செயலாளர் சுவாமி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் மாதனூர் கிழக்கு ஒன்றிய செயலாளர் சிறுத்தை சந்தர், ஆம்பூர் நகர துணை செயலாளர் பாண்டியன், தொழிற்சங்க மாவட்ட அமைப்பாளர் வடகரை ஆறுமுகம், சான்றோர் முகாம் சான்றோர் குப்பம் முகாம் அமைப்பாளர் தங்கராஜ், பெரியாங்குப்பம் முகாம் அமைப்பாளர் பிரேம்குமார் ஆகியோர் கலந்து கொண்டனர்.
ஓம் பிரகாசம், மாவட்ட செயலாளர், திருப்பத்தூர் வடக்கு மாவட்டம். இன்று ஆகஸ்ட் 17 தமிழர் எழுச்சி நாள். ஒவ்வொரு ஆண்டும் எங்களுடைய மகத்தான தலைவர், தியாக தலைவர் அண்ணன் thiruma அவருடைய பிறந்த நாளை தமிழர் எழுச்சி நாளாக கொண்டாடி வருகிறோம். தமிழகம் முழுவதும் எங்களுடைய தலைவர், மகத்தான தலைவர், இந்த 35 ஆண்டு கால அவருடைய அயராத உழைப்பால் எங்களுடைய விடுதலை சிறுத்தை கட்சி தமிழக தேர்தல் ஆணையத்தால் 2024 இரண்டு சட்ட நாடாளுமன்ற தேர்தலில் தலைவர் அண்ணன் thirumavalavan சிதம்பரம் தொகுதியிலும் மாநில பொதுச் செயலாளர் அண்ணன் ரவிக்குமார் விழுப்புரம் தொகுதியிலும் வெற்றி பெற்றதை தொடர்ந்து தேர்தல் ஆணையத்தால் எங்கள் விடுதலை சிறுத்தை கட்சி அங்கீகரிக்கப்பட்டது. அந்த அங்கீகாரத்தை வெற்றி விழா கொண்டாடுவதோடு எங்கள் தலைவர் பிறந்த நாளையும் வருகிற அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளில் கள்ளக்குறிச்சியில் 67 விஷசாராயம் குடித்து இருந்த அந்த உயிர்களை பலிகொண்ட விஷசாராயை கண்டித்து அக்டோபர் 2 காந்தி பிறந்த நாளில் மாபெரும் மகளிர் மாநாடு மதுவை ஒழிப்போம், பூரண மதுவிலக்கை தமிழகத்தில் கொண்டு வரும் என்று வலியுறுத்தி மாநாடு நடைபெறுகிறது. அதே போல வருகிற 8/9/2024 அன்று மாவனூர் கிழக்கு ஒன்றியம் சிறுத்தை சந்தருடைய தலைமையில் அண்ணன் ஊடக முதன்மை செயலாளர் செய்யூர் சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் பாபா அவர்கள் 100 பேருக்கு அன்னதானமும் 100 பேருக்கு சேலையும் 10 இடத்தில் கொடியேற்ற உள்ளார் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒன்றியம் சோழூர் ஊராட்சியில் அண்ணன் எலித்தன்புடைய 62ஆம் பிறந்தநாள் முன்னிட்டு மாணவர்கள் பெரியவர்களுக்கும் கேக் வெட்டி அவருக்கு இனிப்பு வழங்கினோம், சாக்லேட் கொடுத்தோம், பள்ளி மாணவர்களுக்கு நோட்டு புத்தகங்களை கொடுத்தோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி சென்னை செங்குன்றம் அடுத்த தீர்த்தங்கரம்பட்டு ஊராட்சியில் விடுதலை சிறுத்தைகள் புழல் ஒன்றியம் சார்பாக மாபெரும் மருத்துவ முகாம் நடைபெற்றது. புழல் ஒன்றிய செயலாளர் தாஸ் தலைமையில் நடைபெற்ற முகாமை வடசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் இளங்கோவன் சிறப்பழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளோடு சென்னை சோசியல் லைன் சங்கம், பிரசாந்த் மல்டி ஸ்பெஷாலிட்டி மருத்துவமனை, MN கண் மருத்துவமனை, கிளாஸ் பல் மருத்துவமனை ஆகியவை இணைந்து இருதய பரிசோதனை, பொது மருத்துவம், கண் மருத்துவம், பல் மருத்துவம் என பல்வேறு மருத்துவங்கள் இலவசமாக பொதுமக்களுக்கு வழங்கினர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் கள்ளக்குறிச்சி மண்டல துணை செயலாளர் பரசு முருகையன் தலைமையில் செல்லங்குப்பம் முகாம் சார்பில் உடல்நலக்குறைவால் உயிரிழந்த கடலூர் செல்லங்குப்பம் முகாமை சேர்ந்த மாவட்ட துணை அமைப்பாளர் ராஜாவின் குடும்பத்தாருக்கு 50,000 ரூபாய் நிதி உதவி வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் மாமன்ற உறுப்பினர் ராஜலட்சுமி சங்கர்தாஸ், தொகுதி துணை செயலாளர் வழக்கறிஞர் நாகவேந்தன், நகர செயலாளர் சேதுராமன், நகர பொருளாளர் கோபால், மாவட்ட துணை அமைப்பாளர் சுமன், சங்கர், ராஜலிங்கம், கமல், அருண், உத்திரபாலன், பிரகாஷ், ராம்ஜி, கார்த்தி, கருணா, சந்துரு ஆகியோர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கடலூர் மைய மாவட்ட விருத்தாச்சலம் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி பணிமனை துணை பொதுச் செயலாளர் ஞானப்பிரகாசம் தலைமையில் விசிக கொடியேற்றி இனிப்பு வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக விசிக மைய மாவட்ட செயலாளர் நீதிவள்ளல் 5000 ஆகியோர் கலந்து கொண்டு பணிமனை ஒன்று முன்பு விசிக கொடியினை ஏற்றி வைத்து இனிப்புகள் வழங்கினர். இதில் கடலூர் மண்டல பொதுச் செயலாளர் கருணாநிதி, கடலூர் மண்டல பொருளாளர் வீரசெல்வம், மாநில துணைத் தலைவர் சதீஷ்குமார், கடலூர் மண்டல துணை பொதுச் செயலாளர் வெற்றிவேல், பணிமனை நிர்வாகிகள் ஓட்டுநர் பாலு, வீரமணி, பெருமாள், எம்ஜிஆர் வைத்தியநாதன், ராஜசெல்வம், விருத்தாச்சலம் தெற்கு ஒன்றிய துணை செயலாளர் தென்றல், வடக்கு ஒன்றிய செயலாளர் கவியரசு உள்ளிட்ட தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக அறிவர் அம்பேத்கர் தொழிலாளர் விடுதலை முன்னணி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி திருப்பூர் மாவட்டம் தாராபுரம் அருகே மீனாட்சிபுரத்தில் மது மற்றும் போதை ஒழிப்பு கருப்பொருளை முன்வைத்து விழிப்புணர்வு நிகழ்ச்சி நடைபெற்றது. தாராபுரம் நகர செயலாளர் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து, நகர துணை செயலாளர் உதயகுமார், நகர பொருளாளர் கரிகாலன் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினர். பின்னர் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழ்முத்து கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இதனைத் தொடர்ந்து போதை இல்லாத சமுதாயத்தை உருவாக்குவோம் என அனைவரும் உறுதிமொழி எடுத்துக் கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி தூத்துக்குடி தென்காசி மண்டல செயலாளர் முரசு தமிழப்பன் தலைமையில் 1000 பேருக்கு அறுசுவை விருந்து மற்றும் நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழா திருச்செந்தூர் தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மகளிர் விடுதலை இயக்கம் மாவட்ட செயலாளர் தமிழ்செல்வி, தொழிலாளர் விடுதலை முன்னணி மாவட்ட துணை அமைப்பாளர் கோட்டை நந்தன், சமூக நல்லிணக்க பேரவை மாவட்ட அமைப்பாளர் மு. தமிழ்வரதி, உடன்குடி ஒன்றிய பொருளாளர் டேவிட் ஜான் வளவன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இதில் சிறப்பு அழைப்பாளராக விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில துணை பொதுச் செயலாளர் கலைவேந்தன், தேவேந்திர குல வேளாளர் முன்னேற்ற பேரவைத் தலைவர் ஆ. பாண்டியன், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மாநில தேர்தல் பிரச்சார குழு பொறுப்பாளர் அகமது ஷாஹிப் ஆகியோர் சிறப்புரையாற்றினர். இவ்விழாவில் 25 கிலோ கேக் வெட்டி பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் திருச்செந்தூர் நகர செயலாளர் கரம்பை உதயா, தென் திருப்பேரை நகர செயலாளர் ஐயப்பன், ஏரல் நகர செயலாளர் வழக்கறிஞர் பாலமுருகன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் பல்லக்குசேரி முகாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முகாம் செயலாளர் வெங்கடேசன் தலைமையில் கட்சியின் கொடியேற்றி பட்டாசு வெடித்து பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா மற்றும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளையும் அன்னதானம் வழங்கியும் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் தியாகதுர்கம் ஒன்றிய பல்லகசேரி முகாம் செயலாளர் வெங்கடேசன், மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர், பல்லகசேரி முகாம் நிர்வாகிகள் யுவராஜ், பாண்டியன், முத்து, பழனிமுத்து, ஏழுமலை, முருகன், சிறுத்தை வெங்கடேசன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்த நாளையொட்டி கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்டம் விருகாவூர் முகாம் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் முகாம் செயலாளர் ஓவியர் கோபால் தலைமையில் கொடியேற்றி பட்டாசு வெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக கள்ளக்குறிச்சி தெற்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் கூத்தக்குடி மதியழகன் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்து பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் தியாகதுர்கம் தெற்கு ஒன்றிய செயலாளர் கனகசபை, மாநில மருத்துவ அணி நிர்வாகி மஞ்சுநாதன், ஓகையூர் தலித் ஏழுமலை, மாவட்ட தொண்டரணி நிர்வாகி தில்லை சேகர், விருகாவூர் முகாம் நிர்வாகிகள் சிவபெருமான், ஆதிகண்ணன், சிவராஜ், ராம்குமார், கண்ணதாசன், ஜெகதீசன், நாகராஜ், சன்னியாசி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திண்டுக்கல் மேற்கு மாவட்டம் ஒட்டன்சத்திரம் ஒருங்கிணைந்த ஒன்றியம் மற்றும் நகரம் சார்பாக ஒட்டன்சத்திரம் பேருந்து நிலையம் முன்பு முன்னாள் மாவட்ட செயலாளர் ஜான்சன் கிறிஸ்டோபர் தலைமையில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் தொழிலாளர் விடுதலை முன்னணி மாநில துணைச் செயலாளர் தங்கராஜ், வணிகரணி மாநில துணைச் செயலாளர் பொன்வளவன், மகளிர் அணி மேற்கு மாவட்ட செயலாளர் ரெஜினா, ஒட்டன்சத்திரம் கிழக்கு மாவட்ட செயலாளர் ராஜவளவன், வணிகரணி மாவட்ட அமைப்பாளர் பூக்கடை செந்தில், கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் மாதவன், மேற்கு ஒன்றிய துணைச் செயலாளர் ரவிவளவன் ஆகியோர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திருச்சி மாவட்ட கிழக்கு மாநகரம் சார்பில் மாவட்ட செயலாளர் கனியமுதன் தலைமையில் ஜங்ஷன் பகுதியில் வெடிவெடித்து பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளர்களாக திருச்சி கரூர் மண்டல செயலாளர் தமிழாதன், விடுதலை தொழிலாளர் முன்னணியில் மாநில துணைச் செயலாளரும் மாமன்ற உறுப்பினருமான பிரபாகரன், இளஞ்சிறுத்தை எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் அரசு ஆகியோர் பங்கேற்று பொதுமக்களுக்கு இனிப்புகளும் வழங்கினர். இதில் மாநில வணிகரணி துணைச் செயலாளர் B2 Abdullah, ஆல்பர்ட் ராஜ், ஞானம், முருகேசன், வரகநேரி யாசர் அராபத், மணிகண்டன், இனியவன், மாரியப்பன், சதா, ஏர்போர்ட் பெரியசாமி, பொன்மலை முத்து, விஜயன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
மகத்தான மக்கள் தலைவர் எழுச்சி தமிழர் அண்ணன் thirumavalavan அவர்களுடைய 62வது பிறந்த நாளை முன்னிட்டு நாடு முழுக்க இந்த மாதம் முழுவதும் ஆகஸ்ட் மாதத்தை எழுச்சி தமிழர் மாதமாக, தமிழர் எழுச்சி நாள் மாதமாக கொண்டாடி வருகிறார்கள் விடுதலை சிறுத்தைகளும் தமிழின உணர்வாளர்களும். அதனுடைய ஒரு பகுதியாக நேற்றும் இன்றும் திருச்சி மாநகர் கிழக்கு பகுதி மாவட்டத்தின் சார்பாக மதிப்புக்குரிய தோழர் கனியமுதன் அவருடைய தலைமையில் மாநில பொறுப்பாளர்கள் நா. பிரபாகரன் அரசு மற்றும் தோழர்களுடைய அவர்களுடைய முன்னிலையில் தலைவருடைய பிறந்தநாளை எழுச்சியோடு மக்களுக்கு, பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கி தலைவர் thirumavalavan அவருடைய பிறந்தநாளை கொண்டாடி வருகிறோம். இன்று திருச்சி ஜங்ஷன் பகுதியில் திருச்சி மாநகர் கிழக்கு மாவட்டத்தின் சார்பாக பொதுமக்களுக்கு இனிப்பு வழங்கியும் பட்டாசு வெடித்தும் தலைவருடைய பிறந்தநாளை கொண்டாடி இருக்கிறோம். தலைவர் தொல் thirumavalavan அவர்கள் பல்லாண்டு காலம் வாழ்ந்து தமிழக மக்களின் உரிமைகளுக்காகவும் நலன்களுக்காகவும் வாழ வேண்டும் என்று சொல்லி கட்சியின் சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் வாழ்த்துகிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திருப்பூர் மாநகர் மாவட்டத்தின் சார்பில் மாநகர் மாவட்ட செயலாளர் மூர்த்தி தலைமையில் கொடியேற்று விழா நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மாநில முதன்மைச் செயலாளர் ஏ.சி. பாவரசு கலந்து கொண்டு Vaikkal Medu, Veerapandi colony, Veerapandi Tamil Nadu theatre, Thennampalayam, Ambedkar Nagar, Karaithottam, TMC colony, KVR Nagar, Sellam Nagar, Anaipalayam, Indira Nagar உள்ளிட்ட 10க்கும் மேற்பட்ட இடங்களில் கட்சியின் கொடியினை ஏற்றி பொதுமக்களுக்கு இனிப்புகளை வழங்கினர். இந்த நிகழ்ச்சியில் இளைஞர் எழுச்சி பாசறை மாநில துணைச் செயலாளர் துரைவளவன், மாவட்ட துணைச் செயலாளர் சத்தியன், இளைஞருத்த எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் சதீஷ், தொண்டரணி மாவட்ட அமைப்பாளர் ராஜேஷ்குமார், இளைஞருத்த எழுச்சி பாசறை மாவட்ட அமைப்பாளர் சுதாகரன், இஸ்லாமிய ஜனநாயக பேரவை மாவட்ட அமைப்பாளர் அபுதாஹிர், கிறிஸ்தவ சமூக நீதி பேரவையின் மாவட்ட அமைப்பாளர் சிம்சோன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
13 இடத்திலே விடுதலை சிறுத்தைகளின் தேசிய கொடியான விடுதலை சிறுத்தை கொடிகளை ஏற்றி வைத்தேன். இதை ஏற்பாடு செய்த மாவட்ட செயலாளர் மூர்த்தி அவர்களுக்கு வாழ்த்துக்கள் சொல்லிக் கொள்கிறோம். இந்த நேரத்திலே ஒடுக்கப்பட்ட மக்களுக்காகவும் தமிழ் மக்களுக்காகவும் கிறிஸ்துவ இஸ்லாமிய மக்களுக்காகவும் தொடர்ந்து போராடி வரும் எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் பிறந்த நாளிலே லட்சம் லட்சம் விடுதலை சிறுத்தைகள் சார்பிலே வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி செங்கல்பட்டு வடக்கு மாவட்டத்தின் சார்பாக காட்டாங்குளத்தூர் ஒன்றியம் மறைமலை நகர், கூடுவாஞ்சேரி நகரம் உள்ளிட்ட பகுதிகளில் செங்கை வடக்கு மாவட்ட செயலாளர் கேது ஏ தென்னவன் தலைமையில் கட்சிக் கொடி ஏற்றியும் கேக் வெட்டி இனிப்புகள் வழங்கி அன்னதானம் வழங்கப்பட்டது. இதனையடுத்து பள்ளியில் பயிலும் மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில் ஆகியவற்றை வழங்கினர். இந்நிகழ்வில் மாவட்ட துணைச் செயலாளர் கராத்தே பாண்டியன், மறைமலை நகர செயலாளர் மணிமாறன், குட்டி சிவா, கடம்பூர் அருள், தலித் சுதாகரன், சின்ன செங்குன்றம் அன்பழகன், வண்டலூர் சீனிவாசன், குணசேகரன், லோகநாதன், கல்வாய் மாரி, செந்தில், திராவிட முரளி, பைந்தமிழ் அருள், மாஸ்டர் ஆனந்த், கௌரி சங்கர், துலுக்கானம் தனிஸ்ராஜ், மாறன், தடாமணி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி திருவண்ணாமலை வடக்கு மாவட்ட செயலாளர் மதியழகன் தலைமையில் பிறந்தநாள் பேரணி மற்றும் பொதுக்கூட்டம் செய்யாறில் நடைபெற்றது. செய்யார் பேருந்து நிலையத்தில் துவங்கிய இந்த பேரணியில் ஏராளமானோர் கலந்து கொண்டு பஜார் வீதி வழியாக சென்று புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து வீரவணக்கம் செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளர்களாக செய்யார் சட்டமன்ற உறுப்பினர் ஜோதி, ஆரணி நாடாளுமன்ற உறுப்பினர் MS Dharanivendhan பங்கேற்று சிறப்புரையாற்றினர். பின்னர் ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதி துணைச் செயலாளர் பாஸ்கரன் என்கிற பகலவன், வெம்பாக்கம் ஒன்றிய செயலாளர் ஊராட்சி மன்ற தலைவர் கோபிகண்ணன், மாறன், மாவட்ட மாணவரணி அமைப்பாளர் செவிலிமேடு பிரபு, மாவட்ட தொண்டரணி சேகர், மாவட்ட அமைப்பாளர் பூபாலன், செல்வம், விஜயன், யுவராஜ், ராஜா, தமிழரசன், பெருமாள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி தஞ்சாவூர் மாவட்டம் திருவிடைமருதூர் வட்டத்துக்கு உட்பட்ட விஸ்வநாதபுரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான thol.thirumavalavan அவர்களின் 62வது பிறந்தநாள் நிகழ்ச்சி நகர செயலாளர் சுரேஷ் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் முன்னாள் மாவட்ட செயலாளர் தமிழருவி, தொண்டரணி மாநில துணைச் செயலாளர் செல்வம் கலந்து கொண்டு முழக்கமிட்டு கேக் வெட்டி இனிப்பு வழங்கி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம் மற்றும் பேனாக்களை வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் நகர துணைச் செயலாளர் தலச்செல்வராஜ், சக்தி வளவன், சிறுத்தை சிவா, ராதா, சிவராமன், அரவிந்த்ராஜ், பிரகாஷ் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி கடலூர் மேற்கு மாவட்டம் பெண்ணாடம் நகரத்தில் நகர துணைச் செயலாளர் பன்னீர்செல்வம் தலைமையில் பெண்ணாடம் பேருந்து நிலைய வளாகத்தில் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். இதில் மாவட்ட அமைப்பாளர் விடுதலை காசி, நகர பொருளாளர் தென்னரசு, நல்லூர் கிழக்கு ஒன்றிய துணைச் செயலாளர் கண்ணதாசன், அம்பேத்கர் நகர் முகாம் செயலாளர் அறிவுசெல்வன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி நீலகிரி மாவட்டம் குன்னூர் ஒன்றியத்திற்கு உட்பட்ட பழத்தோட்டம், பாய்ஸ் கம்பெனி, அருவங்காடு உள்ளிட்ட பகுதிகளில் கிழக்கு மாவட்ட செயலாளர் சுதாகர் தலைமையில் கட்சியின் கொடியினை ஏற்றி வைத்து வீரவணக்கம் முழக்கங்கள் எழுப்பி பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கப்பட்டது. இந்நிகழ்வில் குன்னூர் ஒன்றிய செயலாளர் பாபு, ஒன்றிய துணை செயலாளர் சிவக்குமார், வெலிங்டன் நகரிய செயலாளர் வீரமதிவாணன் உட்பட கட்சியின் நிர்வாகிகள், தொண்டர்கள் பலர் கலந்து கொண்டனர். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரும் சிதம்பரம் நாடாளுமன்ற உறுப்பினருமான முனைவர் thol.thirumavalavan அவர்களின் பிறந்தநாளை ஒட்டி விருதுநகர் மாவட்டம் காரியாபட்டி பேரூராட்சியில் பணியாற்றும் தூய்மை பணியாளர்களுக்கு மதிய உணவு வழங்கும் நிகழ்வு விருதுநகர் கிழக்கு மாவட்ட செயலாளர் வழக்கறிஞர் இனியவன் தலைமையில் நடைபெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக காரியாபட்டி பேரூராட்சி சேர்மன் செந்தில் கலந்து கொண்டு தூய்மை பணியாளர்களுக்கு உணவு வழங்கினார். இதில் ஒன்றிய பொருளாளர் முத்துமணி, காரியநேந்தல் கண்ணன், முனி, மாணவரணி மூர்த்தி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.